நீ நிச்சயித்திரு. நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். 2 தீமோத்தேயு 1:12. உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ எதுவும் என்னை விட்டு உன்னை பிரிக்க முடியாதென்று நிச்சயித்திரு. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்கள் ஆனாலும் அதிகாரங்கள் ஆனாலும் வல்லமைகள் ஆனாலும் நிகழ்காரியங்கள் ஆனாலும் வருங்காரியங்கள் ஆனாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் என் அன்பை விட்டு உன்னை பிரிக்க மாட்டாதென்று முழு நிச்சயத்தோடு இரு. எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு பிரியாத அன்பும் விசுவாசமும் உன்னில் காணப்படுகிறதா என்பதை அனுதினமும் சோதித்துப்பார். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ கடினமான சூழ்நிலை கடந்து செல்லும்போது நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை அடித்து செல்லும்படிக்கு வருகிற புயல்களை நான் அடக்கி ஆள்கிறவர். உன்னை சகல ஆசீர்வாதங்களினால் ஆசீர்வதித்து உன்னை மகிழ பண்ணுவேன். என் வாக்குத்தத்தங்களில் நீ அதிக நிச்சயத்தோடு இரு. நான் சொன்னதை செய்கிற தேவன், நான் வாக்கு மாறாதவர். உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன் என்ற நிச்சயத்தோடு இரு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய வார்த்தையின் மீதுள்ள விசுவாசத்தில் நான் அனுதினமும் நிச்சயத்திற்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.